ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி இரண்டாம் பத்து ஐந்தாம் திருமொழி ஒம்போதாவது பாசுரம். தொண்டு ஆயர்தாம் பரவும் அடியினானை படிகளந்த தாளாளர்க்கு ஆளாய் உய்தல் விண்டானை தென்னிலங்கை அரக்கர் வேந்தை விலங்குண்ண வலங்கை வாய்ச்சரங்களாண்டு பண்டாய வேதங்கள் நான்கும் ஐந்து வேள்விகளும் கேள்வியோடு அங்கமாறும் கண்டானை தொண்டனேன் கண்டுகொண்டேன் கடிபொழில் சூழ்கடல் மல்லை தலசயனத்தே. தொண்டு ஆயர்தாம் பரவும் அடியினானை படிகடந்த தாளாளர்க்கு ஆளாய் உய்தல் விண்டானை தென்னிலங்கை அரக்கர் வேந்தை விலங்குண்ண வலங்கை வாய்ச்சரங்களாண்டு பண்டாய வேதங்கள் நான்கும் ஐந்து வேள்விகளும் கேள்வியோடு அங்கமாறும் கண்டானை தொண்டனேன் கண்டுகொண்டேன் கடிபொழில் சூழ்கடல் மல்லை தலசயனத்தே. தொண்டு ஆயர் தாம் பரவும் அடியினானை. தொண்டு ஆயர் தொண்டானவர்கள், பெருமானுக்கு அடிமைப்பட்டவர்கள், தங்களை அடிமை என்று நினைத்து கொண்டிருப்பவர்கள், அவர்கள் பரவுகின்ற திருவடிகளை உடையவனை தொண்டு ஆயர் தாம் பரவும் அடியினானை படிகடந்த தாளாளர்க்கு ஆளாய் உய்தல் விண்டானை தென்னிலங்கை அரக்கர் வேந்தை விலங்குண்ண வலங்கை வாய்ச்சரங்களாண்டு அப்படின்னு மொத்தமாக அர்த்தம் பண்ணிக்க வேண்டியிருக்கு நமக்கு. படிகடந்த இந்த உலகத்தை அளந்த தாளாளர்க்கு திருவடிகளை உடைய அந்த பெருமானுக்கு ஆளாய் உய்தல், அவனுக்கு ஆட்பட்டு உஜ்ஜீவிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தை விண்டானை ஏற்றுக்கொள்ளாதவனான தென்னிலங்கை அரக்கர் வேந்தை ராவணனை விலங்கு உண்ண வலங்கை வாய் சரங்களாண்டு தன்னுடைய வலது கரத்தினாலே சரங்களை இட்டு விலங்குண்ணும்படியாக பண்ணான் அந்த ராவணனை அப்படிங்கிற அர்த்தத்தை இந்த லைனில் சொல்கிறார். எப்படி இருக்கு முழுசாக ஒரு தடவை படித்தா அவங்களுக்கு புரிஞ்சிடும். படிகடந்த தாளாளர்க்கு ஆளாய் உய்தல் விண்டானை, விண்டானே அது ஏற்றுக்கொள்ளாதவனை, அதாவது பெருமாளுக்கு ஆட்பட்டு உஜ்ஜீவிப்போம் என்ற எண்ணத்தை ஏற்றுக்கொள்ளாதவனாக இருந்தான் தென்னிலங்கை அரக்கர் வேந்தை விலங்கு உண்ண வலங்கை வாய் சரங்களாண்டு. அர்த்தம் புரியுது உங்களுக்கு? ஒரு பண்டாய வேதங்கள் நான்கும் ஐந்து வேள்விகளும் கேள்வியோடு அங்கமாறும் கண்டானை. இதுக்கு என்னென்னா, நாம் இந்த உலகத்தில் நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில் செய்ய வேண்டியவற்றையெல்லாம் முறையாக செய்ய வேண்டும் என்பதற்காக வேதங்களை உண்டாக்கினான். ஐந்து வேதங்கள், அப்புறம் சாரி நான்கு வேதங்கள், ஐந்து யஜ்ஞங்கள், அங்கமாறும் உபனிஷத்து அங்கங்கள் ஆறும் கண்டானை நிலைநிறுத்தினானை உண்டாக்கினவனை அர்த்தம் பண்ணியிருக்கா பெரியவா. பண்டாயன்னா சனாதனமான நீண்ட நாளாக இருக்கிற பழக்கத்தில் இருக்கிற வேதங்கள், அப்படி அர்த்தம் பண்ணிக்கலாம். பண்டாய வேதங்கள் நான்கும் ஐந்து வேள்விகளும் கேள்வியோடு அங்கம் மாறும் கண்டானை தொண்டனேன் கண்டு கொண்டேன் அடியேன் கண்டு கொண்டேன் கடிபொழில் சூழ் கடல் மல்லை தலசயனத்தே அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். பாசுரம் படிக்கலாமா? தொண்டாயர்த்தாம் பரவும் அடியினானை படிகடந்த தாளாளர்க்கு ஆளாய் உய்தல் விண்டானை தென்னிலங்கை அரக்கர் வேந்தை விலங்கு உண்ண வலங்கை வாய்ச்சரங்களாண்டு பண்டாய வேதங்கள் நான்கும் ஐந்து வேள்விகளும் கேள்வியோடு அங்கம் மாறும் கண்டானை தொண்டனேன் கண்டுகொண்டேன் கடிபொழில் சூழ்கடல் மல்லை தலசயனத்தே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.